Welcome to C M Ganesh Vlogs. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா, எல்லாம் ஃபுல்லாக போர் அடிக்குது. போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொரு மூலையில் போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரில. ஒருத்தன் மட்கப்ஸுன்னு சொன்னால் ஒரே அங்கே போயிருக்காங்களா என்னன்னு தெரில. இப்போ போயிட்டு முதல்ல நம்ம சசியை கூப்பிட்டு போவோம். வீட்டிலேருந்து அவனை வெளியில் எழுப்பிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறமேட்டு நம்ம மட்கப்ஸை எங்கே அந்த இடத்துக்கு போக போகிறோம். எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். அந்த அக்கா பயந்துட்டாங்க, ஏதோ வீடியோ எடுக்கிறான் போலக்குது. இல்லை ஆண்டி அவனா
என்னடா இது?
என்னடா பண்ற?
கேமரா எடுத்துன்னு வந்துட்டு
இவர் தான் நம்ம சிவபிரசாத். ஜாலியா படுத்துனீங்க. பெட்டுக்கு சண்டை போடுறீங்க போன்ல ரெண்டு பேரும்,
கேட்டுட்டியா?
எனக்கு வேணும் உனக்கு வேணும்ட்டு.
ஓ சண்டைதான். என்ன கேமரா எடுத்துன்னு?
அவங்க எங்க போயிருக்கானுங்க மட்கப்ஸு நிவாஸு இவங்கெல்லாம்.
யாரு யாரு மித்திர துரோகிங்க எல்லாம்.
அதான் இப்போ போயிட்டு பார்க்கலாம் என்னதான் பண்றானுங்க, அப்படி என்னதான் பண்றானுங்கன்னு பார்க்கலாமா?
ஒரு வாரத்தை கூப்பிடல என்ன, ஒரு வாரத்தை கூப்பிடலடா.
இனி தான் நான் கூப்பிடல.
நான் வரலடா, நான் வரல.
அதான் நம்ம போகலாம், நம்ம வெளில வேணாம், நம்ம செப்பரேட்டாக போயிட்டு டீ வாங்கி டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
சரி ஆயிடுச்சு போகலாம்.
ஆ
முன்னாடி போகலாம்.
மைக் எடுத்துக்கோ, உன் ஸ்டிக் ஒன்று எடுத்துக்கோ.
நிற்கிறத கையில் இருக்க போகாது. என்ன ஓகே, என்ன எடுக்கிறேன்?
போகலாமா?
சரி போகலாம்.
கிளம்பலாம். என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டேய் ನಿಮ್ಮ ಮಗನೇ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ. ಈ ಇವ್ರ ಬೇರೆ ಎಲ್ಲ ಫುಲ್ಲ ಎಣ್ಣೆ ಬಿಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. டேய் நீ ஏன் வந்ததுமே கத்துற? ஆ
ஆ
இது பொண்ணா பையனாடா?
எட்நூறுவா.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம். என்ன பண்ணுறானுங்கன்னு பார்க்கணும். ஏன் ஸ்டிக் எடுத்துக்கடா, டிக்கி எடு, சாவிங்க. கன்ஃபார்மா வண்டியை பார்த்துக்கோ, வண்டி எந்த இடத்துல நிற்கிதுன்னு பாரு. இங்கே வண்டி நின்னா இங்கேயே நிப்பாட்டிரு. இந்த இடத்துல
யாரு
வண்டி இருந்துச்சுன்னா சொல்கிறான். என்னடா கூட்டமாக இருக்கிறானுங்க, பொண்ணெல்லாம் இருக்குது, போலீஸெல்லாம் இருக்கிறா.
சண்டை?
எங்க இருக்கிறாங்க பாத்தியா? ஏன்லா
ஏன்
யா அவனா?
வேணுமா வேணுமா?
ஆ ஸ்டிக்கு வேணும் எடு. ஸ்டிக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏய் சரி எடுத்துக்கோதா. உள்ளதான் இருக்கானுங்க. கிட்டத்தட்ட எத்தனை வண்டி எங்கடா நிற்கிது? ஒரு வண்டி நிற்கிது, ரெண்டு, மூணு, மூணு வண்டி நிற்கிதா? மூணு வண்டியில் எத்தனை பேர் வந்துக்கிறாங்கன்னு தெரில. பார்ப்பலாம்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை,
ஒரு வார்த்தை,
என்னையே
ஒரு ஒரு வார்த்தை.
போன் எடு.
சொன்னதே நான் அங்க.
சரி ஒரு எங்கிட்ட எங்கிட்ட சொல்லிட்டான்டா, உங்ககிட்ட சொன்னானா? ஆ. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
எனக்கே தெரியாது.
ஒரு வார்த்தை.
எனக்கு தெரியாது.
சரி உன்னை உன்னை கேட்கல விடு. சரி நீ உன்னை கேட்கல விடு.
இல்ல மாமா, நான் உண்மையிலே சத்தியமா கேட்டேன் கணேஷ் எங்கன்ட்டு. உண்மையிலே சத்தியமா.
இவன் இவனுக்கிட்ட ஃபோக்கஸ் பண்றான். ஒரு வார்த்தை, ஏய் ஒரு வார்த்தை. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கானுங்க, இப்ப டீ குடிக்கிறானுங்க. எப்சி இதெல்லாம் நியாயமே இல்லை. எப்சி
நான் வரல.
இதெல்லாம் நியாயமே இல்லை. இப்ப இப்ப கேக்குறான்டா அவன். வாடா டீ வாடாடா, ஐஸ்கிரீம் மூணு சொல்லு என்ன.
இல்லவே இல்லை.
சரி ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றான், ரெண்டு டீ சொல்லு.
இப்ப சொன்னாதான் கிடைக்கும், கிடைக்காது. எல்லாம் வீடியோ தானே இருந்தாங்க. வீடியோ எடுத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. இவன் என்கிட்ட பேசுறான், இவரு உங்ககிட்ட பேசுகிறாரு. வீடியோல யார் பேசுறீங்க?
இன்னும் அவ்வளோதான். இன்னும் டேபிள் போட்டால் படுத்துக்கலாம், தூங்கலாம். ஒரு வார நீ எல்லாம் பேசவே கூடாது. ஒரு வார்த்தை போய் கம்முன்னு இரு நீ.
நீ மாமான்னு சொல்லாத, போன்
ஏன்
நான் கணேஷ் எங்க கூட்டு போலாம் அப்படின்னு சொன்னேன்.
கேட்காது எதுவும் சொன்னாலும் வேஸ்ட் தான். கத்து
பக்கத்துல இருந்தா தான் கேட்கும். என்ன பேசுறியா? போய் பேசு. என்ன
நான்
நீ பேசவே கூடாது, பேசவே கூடாது. கூப்பிடாம பண்ணுங்கிற. ம்
மாமா உன் தலை சத்தியமா நான் கேட்டேன் மாமா.
என்னன்னு
எங்க கணேஷ்
கேமரா இருக்குது.
கேமரா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஏ அட்லீஸ்ட் டீ ஆட்டு சொல்கிறா. ஏ சொல்கிறா அவங்ககிட்ட என்னடா சொல்கிறது?
நான் என்ன இங்க vlog எடுக்கிறது?
ஏன் சொல்லு
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்னு வந்தேங்க.
அதுக்கு vlog எடுக்கிறது.
கண்டென்ட் இல்ல.
வந்தவங்க எல்லாருக்கும் சத்தியமாக
கடை க்ளோஸ், வாங்க போலாம்.
நான்லாம் வர மாட்டேன் டீ குடிக்காம.
டீயே இல்லை.
நான்லாம் டீ குடிப்பேன். சீமான் எதுனா பெட்ரோல் எதுனா
அவ பண்ண பண்ணா அவன் ஆல்ரெடி போயிட்டான்.
அவ வெறும் ஒரே டீ தான் பண்ண போனா.
அப்ப பின்ன எதுக்கு அவன் பண்ணான்?
ஆ போ.
ஆ பண்ணு வந்துட்டு இரு.
இந்தா, அவகிட்ட இல்ல, அவகிட்ட அறுபது ரூபா தான் இருக்குது.
ஏய் டீ சொல்கிறாங்க, கிளம்புறாங்கடா. ஏய் இதெல்லாம் நியாயம், வந்ததுமே கிளம்புறாங்கடா.
அவ அசிங்கம் ஆயிடுச்சு போ. சரிவா சுத்தலாம் எங்க வாங்கிட்டு ஹிந்தி
ப்ரோ அவன் இந்தியா கனடாவா? ப்ரோ காஃபி இல்வா டீ இல்வா? ஆ இஞ்சர் டீ, இஞ்சர் டீ. ஏய் எது இஞ்சர் டீ ஏன்டா அப்படின்னு என்னடா?
ஜிஞ்சர் டீ,
அப்படின்னா என்ன?
இஞ்சி டீ, இஞ்சி டீ.
ரெண்டு சொல்லிட்டா? இங்க சொல்லணுமா அங்க சொல்லணுமா?
எங்க வேணா சொல்லு.
மூணு த்ரீ. ஆ
ए इधर आ, आपको क्या चाहिए? आपको हिंदी मालूम नहीं तो इधर देख, इधर देख।
ஆமா ஜிஞ்சர் ஜிஞ்சர் டீ இருக்குன்னாடா.
आपको हिंदी मालूम नहीं तो मेरे को पूछना। क्यों उधर जाके बातें कर?
யாரா? ஏய் சாப்பிட கூடாதா?
டேஸ்ட் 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 நல்லா இருக்குதா?
ஆ போதானே போதானே, அவ்வளோதான்டா. அவன் ஏதோ திட்டினான்டா. டேய் ஏதோ இஞ்சி வாயா ஏதோ சொன்னான் அவன்.
அவ ஹிந்திக்காரன் சொன்னான், அவன் வேற சொன்னாடா.
எப்சி இதெல்லாம் நியாயமே இல்லை தெரியுமா?
சாப்பிட்டுட்டு சொல்ற பாரு.
இது ஃப்ரீயா கொடுத்தா, ஃப்ரீயா கொடுத்தா இதெல்லாம் நியாயமே இல்லை, இதெல்லாம் நியாயமே இல்லை, சத்தியமா நியாயம் இல்லை, சத்தியமா நியாயம் இல்லை.
என்ன சாப்பிட்டுட்டு சொல்ற,
ஒத்துக்கிறியா இல்லையா நீ?
சாப்பிட்டுட்டு சொல்லக்கூடாது.
ஆ
பாவம் அவனுக்கு கொஞ்சம் தாங்க.
நோ, அந்த சாக்லேட் சென்டர்ல சென்டர்ல இருக்கிறது நல்லா இருக்குது.
வேணுமாடா?
நானு
ஒரு ஐஸ்கிரீம் எவ்வளவு பேர் சாப்பிடுவீங்க?
சாக்லேட் மட்டும் எடுத்துக்கிறேன்ட்டு ஐஸ்கிரீம் எடுத்துக்கணும். மா நீ தான் எடுத்துட்டு வரியா? அது நீ தான் எடுத்துட்டு வரியா? ஆ டீ
ஜிஎஸ்டி சேர்த்து எண்பது ரூபாய்.
டிஷ்யூ எடுத்துட்டு வரலாம். மாதம் என்ட்ரி போட முடியாது,
நான் போல. போடா.
கூப்பிடவும் இல்லை, டீ கூட எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன். நம்ம சேனல் இப்படி பண்ணா எப்படி?
ஏன்னா கூப்பிட்டாங்க போயிட்டாங்க.
முன்னாடி அந்த இந்த இப்போ பல்ப் ஒத்துக்கோ, நல்லா இருக்குது. ஏய் அவர் ஜோபில் போடு. பார்க்குறேன் வந்துட்டான் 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 வந்துட்டான். இவன் ஹைட்டுக்காரனா அசால்ட்டாக எடுத்துடுறான்.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய்.
ஸ்டார்ட். ஏய் ஏய் ஆடுறா ஸ்டோரேஜ் இல்லடா,
செல்ஃபி எடுத்துக்கினா அதுல
செல்ஃபி எடுத்தா கூட கரெக்டாக வராது. கேட்டுன ஒரு ஆன்லேயே கேட்டேன்.
ஸ்டோரேஜ் இல்லடா.
கொண்டு
இவ்வளோ காஃபி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வச்சுட்டு இருக்கான், அடிக்கிட்டே இருக்கான். இன்னும் எவ்வளவு ரவுண்ட் குடிகாரன்.
அந்த இது வருது, ஜிங்கார் ஜிங்கார் இதா ஏதோ வருது, அது வேற என்ன ஜிஞ்சரா ஏதோ வருது, அதான் இந்த பேர் வருது இல்லடா.
ஜிஞ்சர்.
இந்த டிடிஎஃப் பண்ணுவான்ல, நீ அவளுக்கு மேல கேறியடா நீ.
அது பிடிக்கும் போது கூட ஒன்றாகாதடா. ஏ டிஷ்யூ பேப்பர் குடுறா, டிஷ்யூ பேப்பர் கொடு,
குடுடான்னு சொல்லிட்டா. என்னடா என்ன டான்னு சொல்லிட்டான் அவன்.
டிஷ்யூ பேப்பர் கொடு.
ஏதோ ஒரு பேச்சு பையன்னு சொன்னா அதுக்குன்னு டாண்டி கூப்பிடுவேடா.
இந்தா. Thanks எல்லாம் பரவாயில்ல விடு.
பேசு கேட்காது.
பேசுறது கேட்கணும்டா, லைட்டாக கேட்கணும். இப்போ என்ன இந்த கப்பலை எடுத்து என்ன பண்ண போற?
என்ன நல்லா கழுவி திருப்பி இதுலயே காஃபி டீ ஊத்தி குடிக்கலாம்.
டெய்லி தான் சாப்பிடுறது.
செடி வள, இது மண்ணு போட்டு செடி வள.
இல்ல இல்ல ஆமா இல்ல நல்லா டெய்லி இதுல தான் வந்து காஃபி குடிப்பா.
ஆலாமரம், ஆலாமரம் வளரும் பாரு, செம்மையாக வளரும்.
ஆலமரம்.
ஆலாமரம்னா தெரியாது அவளுக்கு, இங்கிலீஷ் எனக்கு வராதே.
இல்ல இல்ல தெரியும் தெரியும் தெரியும். இல்ல டெய்லியும் ஒவ்வொரு கட்டிங்கா இதில் தான் போடலான்ட்டு இருக்கு.
கட்டே பண்ண மாட்டான், கட்டிங் கட்டே பண்ண மாட்டேன் நான். அவன் அந்த ரெண்டு ஜோடியை தூக்கி
இங்க வ- ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கிளாஸ் யூஸ் பண்ண வேணாம். ஸோ எயிட் கிளாஸ் இருக்கு, எயிட் டேஸ்க்கு.
இது
எயிட் டேஸ் கழிச்சு திருப்பி இதே இடத்துல வந்து திருப்பி இவனை காஃபி குடிக்க வச்சு திருப்பி இவ்வளோ கிளாஸ் எடுத்துட்டு போய் திருப்பும் ஒவ்வொரு நாள்.
பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த கப்பெல்லாம் ஏன் கையில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் டீ குடிச்சிட்டு கப்பை எடுத்துகிட்டு போகலாம். எதுவும் அதை பற்றி காசெல்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க. கப்புங்க சேர்த்தி தான் காசு வாங்குறாங்க. அதனால் கப்பெல்லாம் பற்றி கேட்க மாட்டாங்க. எதுக்கு வந்தானுங்கன்னு தெரில. வந்ததுமே டீ குடிச்சிட்டு உடனே கிளம்புறானுங்க. கப்பை இவ்வளோ கப்பை கையில் கொடுத்துட்டு. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் வீடியோ ஒன்றும் இதுக்கோசரமெல்லாம் போடல, சும்மா ஜாலிக்கோசரம் தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறீங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாங்கள் சும்மா ஜாலி ஃபன்னுக்கோசரம் தான் போடுறோம். நீங்கள் எதுவும் சீரியஸ் எடுத்துக்காதீங்க. நம்ம ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் தடப்பட்டதால் கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துகிட்ருக்கு. கூட இருக்கிற பசங்களும் கரெக்டாக வேலை செய்ய மாட்டேங்கிறானுங்க. கூடிய சீக்கிரம் விரைவில் அப்டேட் கிடைக்கும்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.